ஒரு மனிதனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனால் இவ்வளோ நல்லது நடக்கக்கூடாது. தொழிலுக்கு அதிபதி உச்சமாகும் பொழுது உங்களுக்கு பணம் நிறைய ரொட்டேஷன் ஆகக்கூடிய அம்சங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. ஏழு கூடையனும் உச்சம் என்பதால் மனைவி தரும் மகிழ்ச்சி. மனைவி கூட சண்டை சார், என் கூட இருக்கிறதே கிடையாது, எப்போ பார்த்தாலும் அம்மா வீட்டுக்கே போயிடுறா, கோஸ்ட்டு கோஸ்ட்டு போயிடுறா. வியாதி, கடன், கஷ்டம் இதெல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துடுறாரு. முக்கியமாக யாராவது தீர்த்தவாரியினால் வயிற்றை கெடுத்துக்கிட்டவங்க, கல்லீரல் பிரச்சனை வந்தவங்கள குரு பகவான் பார்வையால் அதெல்லாம் சரியாயிடும். ஸோ மிதுனராசிக்காரர்கள் தொழிலில் பிரதானமாக விளங்க போகிறாங்க. புதுசாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் மறுமணம் ஏற்படுவதற்கான யோகங்கள்.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
Meriba paneer soda. I trust Meriba.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குரு அதிச்சாரம்னா என்ன அப்படின்னா, இப்போ அடுத்த வருஷம் மே மாதம் தான் ஆக்சுவலாக குரு பயிற்சி நடக்கணும். இந்த வருஷம் குரு வந்து எங்கே வந்திருக்காருன்னா உங்களுக்கு மிதுனம் மிதுனத்துக்கு வந்திருக்கார். ரிஷபத்திலிருந்து மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு போக வேண்டியதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே தான். பட் ஆனால் அதிச்சாரம்னா என்னென்னா, அதுக்கு ஒரு முன்னோட்டமாக ஒரு ஒரு நாற்பது நாட்கள் மட்டும், அதாவது இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் செகண்ட் வீக் வரைக்குமான ஒரு நாற்பது நாள் மட்டும் அவர் முன்னோட்டமாக வருகிறார். அதுதான் நம்ம அதிச்சாரம்னு சொல்கிறோம். இதுவும் அடுத்த வருஷம் நடக்க போகிற குரு பயிற்சி பலன்களும் ஒன்று தான். அந்த குரு பயிற்சியில் என்ன பண்ணுவாரோ அது அதை ஒன் இயரில் பண்ணுறதை இந்த ஒன் மந்தில் பண்ண போகிறார். மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த குரு பகவான் ஒரு மனிதனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனால் இவ்வளோ நல்லது நடக்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே பத்தாம் இடத்து சனி பகவான் ரொம்ப பாப்புலரைஸ் பண்ணிகிட்டு இருக்கார். அவங்க பிராண்டை உலகம் ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்காரு. அது என்ன பிராண்டாக இருந்தாலும் சரி. முத முதல்ல ஆலப்பட்டியான் அப்படின்னு வரும்போது என்னடா ஆலப்பட்டியான்லாம் பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு, அதுவும் அவங்க பிராண்ட் ஆனாங்க. தன்னுடைய பேர் என்ன பேருங்கிறது மேட்டர் கிடையாது, நம்ம யாருங்கிறது முக்கியம் இல்லை, நம்மளால் என்ன முடியுங்கிறது தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இந்த பத்தாம் இடத்து சனி பகவான் ஏற்கனவே இவங்களை ரொம்ப பாப்புலர் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போது அந்த ஏழு பத்துக்குடைய குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறும்போது இன்னும் தன பிராப்தி அடைவதற்கான சகல விதமான யோகங்களும் இருக்கிறது. ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். அந்த தனஸ்தானத்தில் பத்துக்குடையவன் உச்சமாகிறான். பத்துக்குடையவன்கிற தொழில் ஸ்தானம். தொழிலுக்கு அதிபதி உச்சமாகும் பொழுது உங்களுக்கு பண பணம் நிறைய ரொட்டேஷன் ஆகக்கூடிய அம்சங்கள் எல்லாம் ஏற்படுகிறது.
பணம் எப்படி வருதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு பணம் வரும். நான் இழந்துட்டேன் சார், ஒரு வீணாக போன ஒருத்தன்ட்ட பணம் கொடுத்தேன் சார், தூக்கிட்டு ஓடி போயிட்டான், அவன் எங்கே இருப்பானே தெரில என்று பயப்படுறவங்களே இந்த நேரத்தில் பணம் வசூலாகும். ஏழு கூடையனும் உச்சம் என்பதால் மனைவி தரும் மகிழ்ச்சி. மனைவி கூட சண்டை சார், என் கூட இருக்கிறதே கிடையாது, எப்போ பார்த்தாலும் அம்மா வீட்டுக்கே போயிடுறா, கோச்சிட்டு கோச்சிட்டு போயிடுறா என்பவர்களெல்லாம் நல்லாகக்கூடிய நேரம். ஏழு கூடியவனும் உச்சம், பத்து கூடியவனும் உச்சம், ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக இந்த ஏழு பத்து கூடியவன் உச்சமாகும் பொழுது நடக்கின்ற ஒரு பிரதானமான விஷயம் என்னென்னா, புதுசாக ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறோம், நாங்கள் ஒரு புதுசாக ஒரு தோசை கடை வைக்கலான் இருக்கோம், ஒரு வித்தியாசமான கான்செப்ட்டு, அந்த கான்செப்டில் நாங்கள் ஒரு கடை ஓப்பன் பண்ணுறோம். ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்லாம் வெற்றி பெறும். இதெல்லாம் ஸ்தான பலன். ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது படிப்பு, மிரு மிதுனராசிக்கார குழந்தைங்கள்லாம் நல்லா படிப்பாங்க. நீட் தேர்வு, இந்த இந்த தேர்வு, ஐஏஎஸ் இது இதெல்லாம் சொல்கிறாங்களே, டிஎன்பிஎஸ்சி, பிஎஸ்ஆர்பி, ஆர்ஆர்பி அந்த மாதிரி எக்ஸாம்லாம் நல்லா படிப்பாங்க. ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம் இதெல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துடுறார். முக்கியமாக யாராவது தீர்த்தவாரியினால் வயிற்றை கெடுத்துக்கிட்டவங்க, கல்லீரல் பிரச்சனை வந்தவங்கள குரு பகவான் பார்வையால் அதெல்லாம் சரியாயிடும். அதே மாதிரி குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது என்னென்னா ஆயுள் பாவம். மிதுனராசிக்காரர்களுக்கு ஆயுசுக்கே ஆபத்து, உயிர் இருப்புமானே தெரில, டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க, கை விரிச்சிட்டாங்க போன்ற பிரச்சனைகள் இருப்பவர்கள் கூட குரு பகவானுடைய அருளால் அவங்களுக்கு ஓகே ஆகிறதுக்கான அமைப்புகள் ஏற்படும். அடுத்து குரு பத்தை பார்க்கிறார். இங்கே தான் நிற்கிது. பத்தில் ஏற்கனவே செவ்வாய் பகவான் இருக்கார், இவர் இருக்கார், சனி இருக்கிறார். அந்த சனி இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த சனியை குரு பார்த்து வக்கர சனி மங்கள சனியாக மாறுகிறது. அப்போ என்ன ஆகும்னா, பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டுன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. சனி பகவான் பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும்போது வெகு பிரபல யோகம் என்பது ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ அதை குரு பகவான் பார்த்து தொழிலில் டாப் பறக்குவார். ஸோ மிதுனராசிக்காரர்கள் தொழிலில் பிரதானமாக விளங்க போகிறாங்க. புதுசாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் மறுமணம் ஏற்படுவதற்கான யோகங்கள், திருமணம் முடியல சார், மறுமணமாவது முடியுமா போன்ற விஷயங்கள், உடம்பு சரியாக போகுது. நிறைய பேருக்கு ஆயுசுக்கு பிரச்சனை, டாக்டரே கைவிட்ட கேஸ் கூட குரு பகவான் பார்வையால் சரியாயிடும். ஆனால் மிதுனராசிக்காரர்களுக்கு சிறப்பு. அதனால் இந்த குரு அதிச்சார பயிற்சி வருகிறது, சிறப்போடு இருக்கு.
நீங்க வந்து ரொம்ப தெளிவா இந்த அதிசார குரு பயிற்சி பத்தி சொன்னீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.
மியூசிக்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை Silks.
Chennai.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
Meriba paneer soda. I trust Meriba.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.